இப்போ வாரியார் சுவாமிகள் அப்படின்னு சொன்னா வெறும் அவரை வந்து ஒரு சொற்பொழிவாளர்னு நம்ம அதுலக்குள்ள நிறுத்திட முடியாது.
ஆமா,
சுவாமிகள் வந்து நிறைய திருப்பணிகள் செய்திருக்கிறாங்க.
எண்ணில் கோடி திருப்பணிங்க. அவங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா வாரியாருடைய நுட்பங்கள் வெறும் பேச்சு அளவிலே கிடையாது. அவர் வீணை வித்வான் ஆகணும்னு தான் அவர் தந்தையார் விரும்பினார்.
ம்.
தென்மடம் வரதாச்சாரி கிட்ட நான்கு வருடங்கள் தொடர்ந்து வீணை பயின்று கொண்டே இருந்தார்.
ம்.
எங்க அப்ப வா வாரியார் சுவாமி எப்படின்னா, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஏன்பா நான் மறைஞ்சிட்டேன்னா என் கருத்தெல்லாம் என்னோட போயிடும் போல இருக்கேன்னாரு. ஏன் பெரியப்பா அப்படி சொல்றீங்க?
ம்.
நீங்க இருநூறுக்கு மேல நூல்கள் எழுதியிருக்கீங்க, நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கீங்க, ஏறக்குறைய ஐநூறு ஆயிரத்துக்கு மேல கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கீங்களே, யாருப்பா படிக்கிறாங்க?
ம். ம்.
தவறாம நாற்பத்தைந்துல இருந்து ஒரு மணி நேரம் பூஜை பண்ணாம தண்ணீரும் சாப்பிட மாட்டார்.
ஓ.
அவங்க ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு எண்பத்தெட்டு வயது வரலாம், முப்பத்தாறுல ஆரம்பிச்ச பூஜை அது ஒரு நாள் கூட விடாம பூஜை பண்ணுவாங்க.
ம்.
சுவாமி அங்க ஊர்ல திருப்பணி பண்ணிட்டு க படுத்திருக்காரு.
ம்.
வாரியார் சுவாமி கனவுல அருணகிரிநாதர் எழுந்துள்ளார்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய ஸ்டுடியோக்கு வந்து ரொம்ப முக்கியமான விருந்தினர் வந்திருக்காங்க. தமிழகத்துல சொற்பொழிவாக இருக்கட்டும், சமய குருவாக இருக்கட்டும், எல்லா விதத்திலையுமே வந்து தமிழக மக்களினுடைய உள்ளங்கள்ல இடம் பிடித்து பலரும் இன்றைக்கு பக்தியோடு தொழக்கூடிய சுவாமி kirupanantha variyar அவர்களினுடைய தம்பி மகன், அவரும் மகன்தான், அவர் இங்க வந்திருக்கிறாங்க. அவங்களோட இன்னைக்கு பல விஷயங்களை பேச போறோம். நாம வாரியார் சுவாமிகள் பத்தி பல விஷயங்கள் நாம தெரிஞ்சுக்கணும், அதையும் சுவாமிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதே போல இந்த காலகட்டத்துல நாம குறைந்தபட்சமாக எப்படிப்பட்ட வழிபாடுகளை, ஒழுக்கங்களை பின்பற்றணும் அப்படிங்கிற செய்திகளையும் நாம ஐயா மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா நமஸ்காரம்.
வணக்கங்க. வணக்கம்.
நமஸ்காரம்.
ஆனந்த விகடன் நேயர்கள் அனைவருக்கும் சிறியனுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கங்கள்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் ஐயா. உங்களுக்கு உங்க அப்பாவுடைய அண்ணா இல்லையா வாரியார் சுவாமிகள்?
ஆமா, ஆமாங்க.
ஆஹ் நீங்க எல்லாம் எங்க இருந்தீங்க? உங்க சொந்த ஊர் எது?
சொந்த ஊர் காங்கேய நல்லூர்.
சரி.
காட்பாடிக்கும் வேலூருக்கும் நடுவுல பாலாற்றங்கரையில இருக்கிறது தான் காங்கேயன்னா முருகன்.
ம். ம்.
முருகனுக்கு நல்ல ஊர் காங்கேய நல்லூர்.
ஓ,
அதுதான் வாரியார் சுவாமிகள் பிறந்த ஊர். எங்க தாத்தா பாட்டி அங்க இருந்தவங்க.
சரி. ம் ம்.
கனகவல்லி அம்மையார் மல்லையதாஸ் பாகவதற்கு நான்காவது திருக்குமாரர்.
ஓ
அவங்க மொத்தம் பதினோரு குழந்தைகள். எங்க அப்பா ஏழாவது.
ஓ,
எங்க அப்பாவும் மதுரசுமும் ஒன்னா சித்தூர் சுப்பிரமணியர்கிட்ட படிச்சவங்க. எங்க அப்பா வாரியாருக்கு பின்பாட்டு பாடுறவங்க.
சரி. ம் ம்.
நாங்க இளமையில இந்த துறைக்கு வரணுங்கிறது ஆர்வம் கிடையாது.
ம்.
நான் பேங்க்ல உத்தியோகம் பார்த்தேன்.
ஓ, சரிங்க சரிங்க சரிங்க.
லக்ஷ்மி ரோஸ் பேங்க்ல வேலை பார்த்துருந்தேன். எம்ஏ முடித்தோம், அங்கே சிஐபி படித்தோம். அதெல்லாம் நான் பம்பாயிலே பணிபுரிந்து கொண்டிருந்தேன். அப்போ பம்பாயில நெரூர் கோயிலில் கும்பாபிஷேகத்துக்கு கால்கோள் விழாக்கு நம்ம சுவாமி வந்திருந்தாங்க, வாரியார் சுவாமி.
ம் ம். ஓ!
மத்தியானம் சாப்பிட்ட உடனே பெரியப்பா கூப்பிட்டாங்க, வாதவூரன்னாரு.
ம்.
என்னங்க பெரியப்பா?
ம்.
ஏன்பா நான் மறைஞ்சிட்டேன்னா என் கருத்தெல்லாம் என்னோட போயிடும் போல இருக்கேன்னாரு. ஏன் பெரியப்பா அப்படி சொல்றீங்க?
ம்.
நீங்க இருநூறுக்கு மேல நூல்கள் எழுதியிருக்கீங்க, நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கீங்க, ஏறக்குறைய ஐநூறு ஆயிரத்துக்கு மேல கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கீங்களே, யாருப்பா படிக்கிறாங்க?
ம். ம். ம்.
அவங்க சொன்ன அன்னைக்கு சொன்ன வார்த்தை, மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, மத திருச்சிக்கு பக்கத்துல சோமரசம் பேட்டைன்னு பேரு, தமிழ் தாத்தா உவே சாமிநாதையரோட குரு, பத்து கம்பன் பேர், லட்சம் கவி பாடினாராம்.
ம். ம். ம், ம், ம். ம். ம்.
அவருக்கெல்லாம் உலகம் தெரியும். நான் தான் ஓயாம சொல்றேன், பிள்ளைவாளை பத்தி யாரும் நினைக்க, பிள்ளைவாள் இல்லை என்றால் தமிழ் இல்லை.
நிச்சயமா, நிச்சயமா.
ஆஹ் தமிழ் தாத்தாவுக்கு குருவா இருக்கிறாங்க.
ம், ம், ம்.
ஆக அதற்காக சொல்றேன். அப்ப சாமி ஏக்கப்படுறாரு. ஏன்னா தாத்தா பிரசங்கம் பண்ணுவாங்க, எங்க அப்பா பிரசங்கம் பண்ணுவாங்க, எங்க சித்தப்பா பிரசங்கம் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ கேட்கிறார், என் கருத்துல பின்னாடி யாரும் சொல்றதுக்கு இல்லையேன்னு ஏக்கப்படுறார்.
ம்.
அப்போ சென்னையில ஐஸ் ஹவுஸ் கிட்டக்க தருமபுரம் சுவாமிநாதன் சிவராத்திரி அன்றெல்லாம் இரவு முழுக்க நாலு கால பூஜை நடக்கும்.
ம்.
அப்ப தருமபுரம் சுவாமிநாதன் ஐயா பாடிக்கொண்டிருக்கும்போது தொண்டை கட்டிடுச்சு, பாட முடியல.
ஓ! சரி. ம்.
அப்ப நான் பிரசங்கெல்லாம் பண்ற வழக்கம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஆஹ் வாதவூரன் வாரியார் வீடு, கொஞ்சம் சிவபெருமானை பத்தி பேசுப்பா அப்படின்னு.
ம், ம், ம். ம்.
என்னடா திடீர்னு இப்படி சொல்றாரு, நான் முன்பின் பேசுனது கிடையாது.
ஓ! அ.
சரி சாமி சொல்றாங்க வாரியார் வீடுன்னா, நம்ம தொடர்ந்து ஏறக்குறைய வாரியார் பிரசங்கள்லாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வருகிறோம்.
அ. ம்.
அதனால அதுல ஆர்வம் உண்டு.
ம்.
அப்பெல்லாம் வானொலி நிலையில பேசணும்னா எழுதி கொடுத்துட்டு அதை தான் பேசணும், அதை தவிர வேற எதுவும் அதை அப்ரூவ் பண்ணி கொடுத்தாங்கன்னா அதை பத்தி அது தவிர வேற அது வீணாக பொருட்டு வாரியார் சாமி அதையெல்லாம் ஒரு புத்தகமா போட்டார்.
ம். எக்ஸ்ட்ரா பேசிறக்கூடாது. ம், ம்.
எட்டனாக்கு வெளியிட்டார்.
ஓ! ஓ!
அறிவுரை அமுது, திருவாசகம், அதுல கிழவியும் குழவியும் ஒரு சப்ஜெக்ட், ஔவையாரும் முருகனும்.
ம்.
கிழவிங்கிறது ஔவையாரு, குழவிங்கிறது முருகன்.
ஓ!
ஔவையாரும் முருகனும் சந்தது. சுட்ட பழம் வேணுமா சுடாத பழமா கேட்டு அந்த அம்மா இனியது எது அரியது எது பெரியது எதுன்னு கேட்பாங்க.
ம், ம், ம்.
எப்பயுமே இந்த ரயில்ல பிரயாணம் பண்றவங்க முதல்ல பேச, ஐயா நீங்க எந்த ஊரு, சொந்த ஊரு, காட்பாடி போறீங்களா, குழந்தைங்க இருக்கா இல்லை கொஞ்சம் பொடி இருந்தா கொடுங்க.
ம். ம், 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 ம். ம்.
முதல்ல பொடி கேட்க மாட்டான், நாலு வார்த்தை பேசிட்டு அப்புறம் அவங்க சொல்லுவான் உங்களை கேட்கலான்னு இருந்தேன்னு அவன்.
<laughs> எல்லாம் கேட்டு அ. ஆமா.
அது மாதிரி அந்த அம்மா பெரியது எதுன்னு கேட்க தான் வந்தாங்க. அதுக்காக அரியது எது கொடியது எது எல்லாம் கேட்டுட்டு பெரியது எதுன்னு, பெரியது பெரியது புவனம் பெரியது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தியில் வந்தான், கரியமாலோ அலைகடல் துயிர்ந்தான், அலைகடலோ குருமுனி அங்கையுள் அடக்கம், குருமுனியோ கலசத்தில் தோன்றினான், கலசமோ இப்புவியில் சிறுமன், இப்புவியோ அரவினுக்கு ஒரு தலை பாரம், அரவமோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையவளோ இறைவர் பாகத்து ஒடுக்கும், இறைவரோ தொண்டர் உள்ளத்து ஒடுக்கும், தொண்டர்தம் பெருமை பேசவும் பெரிதே அப்படின்னு சொல்றான்.
ஓ! ம். ம். சொல்ல
அதனால்தான் சிறு ஆஹ் சேக்கிழார் பெருமானுடைய பெரிய புராணத்துக்கு தொண்டர் புராணம், திருத்தொண்ட புராணம்னே பேர்.
ம்.
ஆஹ் அதுதான் ரொம்ப உயரும். ஆண்டவனே அடியார்கள். அதை பத்தி நான் அன்னைக்கு பேசும்போது அவரு ஒரு மாலை போட்டு குட்டி வாரியார் மாதிரி பேசுறீங்கன்னாரு.
<laughs>
நான் அப்ப பம்பாயில இருந்தாங்க சுவாமி, பெரியப்பா இந்த மாதிரி நான் சிவராத்திரி அன்றைக்கு உங்கள் சப்ஜெக்ட் கிழவியும் குழவியும் பேசினேன், குட்டி வாரியார் மாதிரி பேசுறேன்னு தருமபுரம் ஐயா வாழ்த்துனாங்க அப்படின்னு.
ஆ. பேசுனேன். ஆ. ஆ. ம், ம்.
அப்ப சுவாமி எனக்கு கடிதம் எழுதுனாங்க, ஆசி நலம் அருணகிரி பெருமான் உனக்கு வாக்குவன்மையை வழங்குவார்.
அ, ஆ. ம், சூப்பர். அருமையான ஆசி.
அப்புறமா ஒரு மணி நேரம் பேசணும்னா நூறு மணி நேரம் படிக்கணும்.
ம். ம். ஆ.
நூறு மணி நேரம் படிச்சாதான் ஒரு மணி நேரம் தெரியும். அப்ப சமைச்சாதானே சாப்பாடு போட முடியும். அது போல படிச்சாதான் பேச முடியும்.
ஆமா.
அப்புறமா அவர்கள் நூல்கள் எல்லாம் படிக்க ஆரம்பிச்சு பெரியப்பா விரும்புறாங்களேன்னு சொல்லிட்டு அப்புறமா தொடர்ந்து நான் ஹாங்காங், வாஷிங்டன்ல, கனடால மூன்று இடங்கள்லயும் நான் கந்த புராணம் சொல்லியிருக்கேன்.
ம். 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 ம்.
ராமாயணம் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன்.
ஓ!
பம்பாய் கோயில்ல வ- வருடந்தோறும் ச க கந்த சஷ்டி போது கந்த புராணம் சொல்லியிருக்கிறேன்.
ம், ம், ம்.
அப்படி கொஞ்சம் கொஞ்சமா படிக்க ஆரம்பிச்சு அவங்கள மாதிரி பாட முடியாது, ஆனா அவங்க கருத்துக்களை எல்லாம் மக்கள்கிட்ட சொல்லணுங்கிற ஆர்வத்துல நிறைய சொன்னேன்.
அற்புதம், அற்புதம். நீங்க சின்ன வயசுல இருக்கும்போது வாரியார் சுவாமிகளோட கூட்டங்களுக்கெல்லாம் போயிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்,
அப்போ அங்க நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகள் ஏதாவது?
நான் பின்னாடி இந்த ஹார்மோனியம் போடுறதுன்னு சொல்லுவாங்க, சும்மா அதை பாடணும், அது போட்டுட்டே இருப்பேன்.
ஆமா, ஆமா. ஸ்ருதி இது மாரி. ம்.
பெரியப்பாவுக்கு பால் கொடுப்பாங்க. பால் குடிச்சிட்டு கொஞ்சம் மீதி கொடுப்பார்.
ம், ம், ம்.
என்னை பக்கத்தில் இருக்க பையன், சின்ன பையன் தானே, அதனால எனக்கு கொடுப்பார்.
ஆமாமா.
ஒரு நாள் கொடுக்கல, நான் நேராக போய் பாட்டிக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், பெரியப்பா எனக்கு பாலே கொடுக்கலன்னு.
<laughs>
அப்புறம் அவங்க கேட்டாங்க, ஏன்பா குழந்தைக்கு பால் கொடுக்கலையா, இவன் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டானாமா அப்படின்னாரு.
அ, அ. கொடுக்காம.
அதுலேருந்து அது சொல்லுவாங்க. அப்புறமா என்ன எனக்கு பற்றி இதுன்னா, நம்மளது பெ பெரியப்பா தான் எங்களை படிக்க வச்சது, வாழ பேர் வச்சதே அப்படிதான்.
அ. ஆ, ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல நான் பிறந்தேன். அப்பா பின்பாட்டு பாட போனாங்க. திருவாத ஊர்னு மதுரைக்கு பக்கத்துல மாணிக்க வாசகர் பிறந்த ஊர்.
ம். ம்.
மாணிக்க வாசகருக்கு அப்பா அம்மா வைத்த பேர் வாதவூரர் தான்.
ம்.
தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேர்.
ம், ம்.
வாதவூர் தான் அவருக்கு பேர்.
ஓகே.
ஆஹ் அந்த ஊர்ல பிரசங்கம் பண்ணியிருந்தார். இப்போ செல்போன் இல்லாத காலம், டெலிகிராம் போயிருக்கு.
ஆமா.
ஆண் குழந்தை பிறந்து இவர் போய் அண்ணா கிட்ட அண்ணா எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னா அப்படின்னு.
ம்.
அப்பா நம்ம திருவாதவூர்ல இருக்கோம், இன்னைக்கு வாதவூரை பத்தி பேசணும், பையனுக்கு வாதவூரன் பேர் வைப்பான்ட்டார்.
ம். ம். சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
ஆஹ் உத்திராட நட்சத்திரத்துக்கு வா வராது, இருந்தாலும் சுவாமி பேர் வைத்தாங்க.
அ.
அப்போ எங்க வீட்டுல கீழே நாங்கள் மாடியில பெரியப்பா பூஜை பண்ணுவாங்க.
அ, அ. ம்.
எங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறுல வயலூர் முருகன் தான் பெரியப்பாவுக்கு உபாசன மூர்த்தி.
ம்.
அவர் தான் அவரை பக்தன்னு ஏத்துண்டார். அதனாலதான் எங்க எப்போ பேசினாலும் ஞானமே வடிவாகிய வயலூர் வள்ளல் பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணை தான் இருப்பார்.
ம், ம், ம்.
அந்த முருகனை பார்த்து அதே மாதிரி முருக சிற்பம் செஞ்சு தினம் தவறாம நாற்பத்தைந்துல இருந்து ஒரு மணி நேரம் பூஜை பண்ணாம தண்ணீரும் சாப்பிட மாட்டார்.
ஓ!
அவங்க ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு எண்பத்தெட்டு வயது வரலாம், முப்பத்தாறுல ஆரம்பிச்ச பூஜை அது ஒரு நாள் கூட விடாம பூஜை பண்ணுவாங்க.
ம். ஓ! சிறப்பு.
அப்படி பூஜை பண்ணுவாங்க. மாடியில அப்பா தாத்தா பூஜை பண்ணுவாங்க, பெரியப்பா பூஜை பண்ணுவாங்க, கீழே எங்க அப்பா பூஜை பண்ணுவாங்க. நான் நெய்வேத்தியம் எல்லாம் எடுத்துன்னு போவேன், சாதம் பருப்புலாம் சுவாமிக்கு நைவேத்தியம் மாடியில எடுத்துன்னு போய் கொடுப்பேன்.
ம்.
எங்க பெரியப்பா என்னை கூப்பிடுவார், என் முருகன் நல்லா இருக்கா, அப்பா முருகன் நல்லா இருக்கா, ரெண்டு பேருமே ஒன்னா பூஜை எடுத்துட்டவங்க.
ம். ம். <laughs>
நான் சொன்னேன் உங்க முருகன் தான் அழகா இருக்கு. ஏன்டா அப்பா முருகன் குட்டியா இருக்கா அப்படி இல்லை, இல்லை உங்க முருகன் தான் அழகா இருக்குன்னாரு.
அ. அ. அ.
இவங்க மாடியிலேருந்து படி ஏறும்போது நான் இவங்க பூஜை பண்றதை பார்த்துட்டு சின்னதா அட்டை பொட்டி வச்சு நானும் அந்த மாதிரியே பூஜை பண்றது இதெல்லாம் வெறும் பொம்மையில தீப்பெட்டிகளை வச்சு விளையாடிட்டு இருப்பேன்.
ம். ஓ! ஆமா, ஆமா. ஆ.
அன்னைக்கு மாலை சொற்பொழிவுல செய்கிறாரு, நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அப்படிதான் உங்க குழந்தைங்க இருப்பாங்க.
ம். ம்.
குழந்தைகளுக்கு எதிரில் நீங்க பூஜை பண்ணா அவங்க பூஜை, நீங்க சொல்லவே வேண்டாம், அவங்க பூஜை பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
நீங்க கோயிலுக்கு போனா குழந்தைகளும் கோயிலுக்கு போவாங்க.
ம்.
நீங்க நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்தா அதெல்லாம் குழந்தைங்க நம்மளை பார்த்து தான் வளர்றாங்க, நிழல் மாதிரி.
ஆமா.
அதனால குழந்தைகள் எதிரில் தவறு பண்ணாதீங்க.
ஆமா, ஆமா.
குழந்தைங்க கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, கேட்ட வார்த்தையை தான் பேசுவாங்க.
ம். Correct, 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 correct.
ஆஹ் அதனால நீங்க குழந்தைகள் எதிரில் தீய வார்த்தை பேசாதீங்க, நீங்க பொய் சொல்லிக் கொடுக்காதீங்க.
ம்.
ஒரு வாரத்துல சாமி பேசும்போது சொல்றாரு, ஆஹ் நான் ஐயா சைலபதி கிட்ட ஒரு ஐநூறுரூவா கடன் வாங்கிட்டேன், மகன் கிட்ட சொல்ல, ஆஹ் அவர் வந்தாருன்னா இல்லைன்னு சொல்லு.
ம். ம். ம்.
பையன் வந்து, டே எங்கடா நைனா எங்கடா, எங்க அப்பா இல்லைன்னு சொல்ல சொன்னார். அவ்வளவு புத்திசாலி தான் எனக்கு பொறுப்பான்.
<laughs>
நாமே நம் குழந்தைக்கு பொய் சொல்ல கொடுத்தாலும் அவங்களோட எதிர்காலம் என்ன ஆகும்?
கரெக்ட்டு. ம்.
அதனால பொய் சொல்லக்கூடாதுங்கிறது பேசிக்கான இது.
ம். ம்.
வாரியார் ரொம்ப சின்ன பையன், பத்து வயசு பையனா இருக்கார்.
ம். ம், ம்.
அப்பெல்லாம் பொங்கல் போதுதான் புது துணி. இப்ப மாதிரி அப்பெல்லாம் மாசம் மாசம் எடுக்கிறாங்க, பிறந்த நாளைக்கு எடுக்கிறாங்க, நினைச்சா ட்ரெஸ் எடுக்கிறாங்க.
ம். ம்.
அப்பெல்லாம் பொங்கலுக்கு மட்டும்தான் புதிய ஆடை எடுப்பாங்க.
ம்.
எங்க பெரியப்பாக்கு பொங்கல் அன்னைக்கு புதிய ஆடை கட்டி, புது வேஷ்டி தான் கட்டியிருக்காரு.
ம். ம்.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி இப்போ வேஷ்டி தான்.
ம்.
அம்மாவுக்கு உரல்ல இடிச்சு கொடுக்குறாரு. இப்பெல்லாம் குழந்தைங்க அம்மாவுக்கு உதவி செய்யறதுல அவர் அம்மாவுக்கு உரல்ல இடிச்சு கொடுக்குறாரு.
ஓ! ஆமா, ஆமா.
அம்மா த இலை போட்டு சாப்பாடு வச்சு சாப்பிடுன்னு அந்த துகள்கள்லாம் இருக்கு.
ம்.
வாரியார் புது வேஷ்டி அழுக்காக கூடாதுன்னு இப்படி மடக்கி உட்கார்றாரு.
ம். ம்.
அப்ப கனகவல்லி அம்மா சொல்றாங்க, கண்ணா இந்த அழுக்கான இடத்துல உட்கார்றதுக்கு நீ கூச்சப்படுற, உன்னுடைய மனசு அழுக்கா இருந்தா முருகன் உன் உள்ளத்துல இருக்க மாட்டார்.
ம். இருக்க மாட்டான். ம்.
ஆஹ் அப்ப இவர் சின்ன பையன் தானே, அம்மா அம்மா மனசோட அழுக்கு என்ன, ஆசா பாசம். நம்ம அதுல பொய் சொல்லக்கூடாது. பொய் வந்து உள்ளத்துடைய அழுக்கு.
ம். ம்.
அதான் புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும்.
வாய்மையால் காணப்படும். ம்.
எந்த உள்ளம் வாய்மையா இருக்கோ அது சுத்தமான உள்ளம்.
ம், ம்.
பொறாமப்படுறது, அடுத்தவங்களை பார்த்து அடுத்தவங்க வாழ்வதை பார்த்து பொறுக்காம இருக்கிறது தான் பொறாமை.
ம்.
அது மிக மிக பாவம்.
ம், ம்.
அதை வள்ளுவர் சொல்றார், கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும்.
ம்.
நல்லா வாழறவங்களை பார்த்து நாம பொறாமப்பட்டா நம்முடைய சுற்றமே உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும்னு வள்ளுவர் சொல்றார். நான் எங்க பெரியப்பா ஒரு முறை கேட்டேன், நான் தப்பு பண்ணா நான் த தண்டனை அடையணும், ஏன் சுற்றத்தாரெல்லாம் அடையணும்னு கேட்டேன்.
ம். ம். ம்.
அதை பாருங்க, கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம்ங்கிறார்.
ம். ஆ எல்லாருக்கும்.
நான் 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 தானே அதை இது பண்ண.
ஆமா.
அப்ப நீ அப்ப வாரியார் சாமி கேட்குறாங்க, சுற்றம்னா நீ என்னப்பா நினைக்கிறேன்னு.
ம். ம்.
இந்த மாமா அத்தை சித்தப்பா பெரியப்பா, அது அது இல்லைப்பா.
ம், ம்.
நம்முடைய தலைமுறையில இருக்கு பாருங்க, கொள்ளு தாத்தா, தாத்தா, மகன், பிள்ளை, பேரன், கொள்ளு பேரன், இந்தக்கு தான் சுற்றம்னு பேரா.
ம். ம். ஓ! இதுக்கு ஓ!
இப்ப நான் சொத்து சேர்த்து வச்சா என் பையனுக்கு போகும், நான் பாவம் செஞ்சா அதுவும் அவனுக்கு போகும்.
ம். பையனுக்கு போயிடும்.
அது போலதான் அந்த பொறாமைங்கிற குணம் நம்ம சுற்றத்தையே அழிச்சிடுமா. அதனால ரொம்ப தீமையா பொறாமைப்படக்கூடாது. அடுத்தது கோபம்.
ம்,
தன்னை தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நம்ம கோபம் அடுத்தவங்களை அழிக்காது, நம்மள அழிச்சிடும்.
ம். ம்.
அதனால கோபத்தை வந்து மனசோட அழுக்கு. எனக்கு இளமையில எங்க அம்மா சொன்னாங்க, இப்ப எனக்கு எழுபத்தேழு வயசாகிறது, ஆஸ்திய சமாஜத்துல பேசும்போது சொல்லுவாங்க, இதுவரை நான் பொய் பேசியது கிடையாது. அப்ப அவர் சொல்ற கூட்டத்துல தாய்மார்கள்லாம், நீங்க வெறும் குழந்தைங்களை இட்லி தோசை கொடுக்காதீங்கம்மா, எங்க அம்மா மாதிரி நல்ல கருத்துக்களை சொல்லி வரீங்க. நான் பத்து வயசுல கேட்டது எனக்கு பசுமரத்து ஆணி மாதிரி.
ம்.
அதிலிருந்து நான் நான் முருகனை தான் உபாசனை பண்ணுவேன், மற்ற எந்த தெய்வங்களையும் நான் அலட்சியப்படுத்த மாட்டேன்.
ஓ!
நம்ம இருக்கிற முருகன் தான் அங்கேயும் இருக்கிறார்.
அற்புதம்.
அதனால எந்த ஜாதி மதம் பேதம் இல்லாமல் அப்படி வளர்ந்தவங்க அவங்க.
Okay, okay, okay. இப்போ வாரியார் சுவாமிகள் அப்படின்னு சொன்னா வெறும் அவரை வந்து ஒரு சொற்பொழிவாளர்னு நம்ம அதுலக்குள்ள நிறுத்திட முடியாது.
ஆமா,
சுவாமிகள் வந்து நிறைய திருப்பணிகள் செய்திருக்கிறாங்க.
எண்ணில் கோடி திருப்பணிங்க. அவங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஆஹ் காஞ்சி பெரியவரோட ரொம்ப ஈடுபாடு. அப்போ ஒரு காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயில் மதில் சுவர் கட்டினாங்க. சுவாமி வந்து ரொம்ப அரும்பாடு பட்டி செஞ்சாங்க. அது வாரியார் சுவாமி இந்த செஞ்ச ராஜாக்கள் செய்ய வேண்டியதை ஒரு புலவர் செய்கிறாருன்னு காஞ்சி பெரியவர் பாராட்டினாரு. அந்த நிறைவு விழாவுக்கு ஒரு பெரிய சைவ மாநாடு நடக்குது.
ம்.
அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, அவங்கவுங்க அனுபவம், இறை அனுபவத்தை சொல்லணும்னு.
ம்.
பெரியப்பா முறை வந்த உடனே மகா பெரியவங்கள்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய சன்னிதானங்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் சும்மா இருக்கும்போது நான் மிகச்சிறியவன், என்னுடைய அனுபவத்தை என்ன சொல்றதுங்கிறாங்க.
ம். ம்.
அப்ப மகா பெரியவர்கிட்டயும் அந்த மைக் இருக்கு, அந்த சாய்வு மேஜருக்கு.
ம், ம்.
ஏன் உனக்குன்னு ஒரு நாள் வச்சுக்காம எல்லாம் தானம் தர்மம் பண்றிய, அதை சொல்லு, எல்லாராலையும் முடியுமா?
அடேங்கப்பா!
வாரியார் விது விதிர்த்து போனாராம். என் மனைவிக்கே இது தெரியாது, நான் எனக்கென்று ஒரு நாள் கூட வைத்துக் கொள்வதில்லை.
அ. ஆ.
யார் பெரியவர் யார் சிறியவர்னு சுவாமி கேட்கிறாங்க.
ம்.
தனக்கென்று வாழ்கிறவர்கள் சிறியவர்கள், பிறருக்கென்று வாழ்கிறவர்கள் பெரியவர்கள்.
ம். ம், ம்.
நம்ம ஓரறிவு உள்ள செடி கொடிகள் ஆயிரம் பேருக்கு நிழல் கொடுக்குது. ஆறு அறிவு படைச்ச என் மனிதன் ஒருத்தருக்கும் இனிமையா கூட பேச மாட்டேங்கிறான், வள்ளு வள்ளு வள்ளுன்னு விழுறான்.
ம். ம், ம்.
யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரையினார்.
ஆமா.
சுவாமியை நாங்க எத்தனை இரவு பன்னெண்டு மணிக்கு போனா கூட அவங்க சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க.
ம், ம்.
சுவாமிகள் கோவப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. அப்படி அவங்க தாயார் அப்படி இருந்தாங்களா, எங்க அம்மா கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லைங்கிறார்.
ம். ம், ம்.
அப்படி அவங்களுக்கு ஈடுபாடு.
ம்.
அப்பொழுது அவங்க முதல் முதல்ல செய்த திருப்பணி பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் தவச்சாலைன்னு சொல்லிட்டு கீவா ஜெகநாத ஐயர் கலை வாகீச கலாநிதினு பேரு, கலைமகளுக்கு ஆசிரியராக இருந்தவங்க, ஊவே சாமிநாத ஐயருடைய சீடர்.
ஆமா. ஆமா. ம். ம், ம், ம்.
அவங்க ஊர்ல தான் முதல் திருப்பணி அருணகிரிநாதர் அரைச்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல.
ம்.
அதுக்கப்புறம் வயலூர்ல நிறைய கும்ப, அந்த வயலூர்ல அற்புதம் தான் எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் உங்களுக்கு திரும்ப நான் சொல்லுகிறேன்.
ம். சொல்லுங்கய்யா. சொல்லுங்க, சொல்லுங்க.
அவங்க வந்து கதிர்காமம் இப்படி பல யாத்திரையெல்லாம் போயிட்டு வராங்க. அப்படி போயிட்டு வரும்போது வயலூர் தான் அவருக்கு அருணகிரியாருக்கு அருள் கிடைச்ச இடம்.
ம்.
அந்த வயலூருக்கு கோயிலுக்கு அங்க ஜம்புநாத குருக்கள்னு இருந்தார்.
ஓ!
பதினாலு வயசு. ஏன்னா பெரிய குருக்கள் எங்கோ ஊர்ல ஏதோ விஷயமா வெளியூர் போயிட்டார்.
போயிருக்கிறாரு. ம். ம்.
ஜம்புநாத குருக்கள் பதினாலு வயசு பையனு தான் அங்க போர்டு போட்டிருக்கு, வெள்ளி கவசம் வயலூர் முருகனுக்கு சாத்துவதற்கு எட்டனா.
ம்,
கட்டணம். இவர் நம்ம எவ்வளோ நாள் கழிச்சு வந்துருவோம், எட்டனா கொடுக்குறேன்னு சொல்லி எட்டனா கட்டுட்டு சுவாமிக்கு வெள்ளி கவசம் போட்டு தரிசனம் பண்ணாரு. அவரு ராக மாளிகையில அர்ச்சனை பண்ணாராம். நூத்தி எட்டு மந்திரங்களை வெறும் சொல்ல ராக மாளிகையா பாடி ரொம்ப பண்ணாரு.
ஓ!
ரொம்ப சந்தோஷம். அடுத்த நாள் இவர் இங்க வந்துட்டார்.
ம்.
அந்த கோயிலோட தக்கார் ஆஹ் ராதாகிருஷ்ணன் செட்டியார்னு பேர்.
ம்.
அவங்க கனவுல சுவாமி சன்னியாசி கோலத்துல போய் என் பக்தங்கிட்டக்க எட்டனா வாங்கிண்டிய கோயில் கட்டி கும்பாபிஷேகமா மூணு முறை சொன்னாராம். என் பக்தங்கிட்டக்க எட்டனா வாங்கினியே கோயில் கும்பாபிஷேகம்.
வாங்கிட்டே கோயில்.
அவர் பல முறை வயலூர் கும்பாபிஷேகம் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு நின்று போச்சு.
நின்னு போயிடுத்து.
தோட்டா ராதாகிருஷ்ணன் செட்டியார்னு பேர். அப்ப அடுத்த நாள் இப்ப வயலூர்லயே, இப்போ திருச்சியில இருக்கவங்களுக்கு வயலூர் திருச்சியில இருக்குன்னு தெரியாது. சாமி போய் வசூலுக்கு போனா வயலூர் எங்க இருக்குன்னு கேட்பாங்களாம்.
ம். <laughs> ம்.
மாட்டு வண்டியெல்லாம் போகணும், இப்ப இருக்கிற வசதி கிடையாது.
கிடையாது. ம்.
அப்போ சுவாமிக்கு அடுத்த நாள் வண்டியில வந்து கேட்கிறாரு, அப்பா எங்க அப்பா ஊருக்கு போயிருக்காரு, நேற்று யாரு வந்தது? யாரோ சென்னையிலேருந்து கிருபானந்த வாரி திருப்புகழ் காரியாலயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. என்ன எட்டனா கொடுத்து இந்த மாதிரி வள்ளி கவசம் போட்டாங்க. அவர்கிட்ட இருந்து அந்த எட்டனாவை வாங்கி வாரியாருக்கு மணியாடர் முருகன் கட்டளைப்படி திருப்பி அனுப்பப்பட்டது.
ம். ஓ!
ஏன் புரியல வாரியாருக்கு, எட்டனா என்னடா திருப்பி திருப்பி வந்து அவங்க மாதந்தோறும் தாயுமான சுவாமி கோயில்ல, அதான் உச்சி பிள்ளையார் கோயில்ல ஆஹ் மா அமாவாசை அமாவாசை திருப்புகழ் தத்துவார்த்த பிரசங்கம் போயிருவார்.
ம். எட்டணா எதுக்கு? ம். ம்.
அப்போ இவர் வந்து சொன்னார், நான் தான் தோட்டா ராதாகிருஷ்ணன் செட்டியார், நீங்க வயலூர் முருகனுக்கு எட்டனா போட்டு சொன்னீங்க, என் பக்தங்கிட்டக்க எட்டனா வாங்கிட்டு கும்பாபிஷேகம் ஆகுமான்னு கேட்டாரு.
ம். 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 <laughs>
அப்போதான் வாரியார் நினைக்கிறார், எத்தனையோ முருகன், நான் திருத்தணி முருகன், திருச்செந்தூர் முருகன் எல்லாம் கும்பிடுறேன், ஆனா வயலூர் முருகன் என்னை பக்தன் ஏத்துண்டாருன்னு சொல்லி அன்னிலிருந்து அவருக்கு வயலூர் முருகன் பேர்ல தனியாத கா எப்பயுமே முருகன் சுவாமிக்கு பிடிக்கும்.
அ. ம். ஓ! ம், ம், ம்.
முருகன் தலங்கள் ஆக உயர்ந்த திருச்செந்தூர்.
ம், ம்.
திருச்செந்தூர் வந்து கைலை மலை அணைய சைவர்களுக்கு கைலாயம் சொல்லுவாங்க, கைலாயத்துக்கு ஈக்குவலா பரமபதம்னு சொல்லுவாங்க வைஷ்ணவர்கள்.
ஆமா. வைஷ்ணவர்களே.
பரமபதமாய செந்தில் திருச்சு ஆஹ் பரமபதமாய செந்தில் திருச்செந்தூர் வந்து பரமபதம் கைலாசத்து ரெண்டுத்துக்கும் சமமானதான்.
ஓ! ஆமா, ஆமா. ம். ம். ரெண்டுக்கும் சி இணையானது. ம்.
முருகன் ஸ்தலங்க பூஜாமூர்த்தி அஞ்சு சிவலிங்கங்கள் வச்சு ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்று ஐந்து சிவலிங்கங்களை வச்சு முருகனே பூஜை பண்றார்.
ஆமா.
முருகன் அப்படி அர்ச்சனை பண்ணும்போது தேவகுரு வியாழ பகவான் வந்தார், முருகான்னார். சாமி புஷ்பத்தோட காட்சி கொடுத்தார். இன்னைக்கும் சுவாமி கையில தாமரை இருக்கும், முருகன் கையில.
ஆமா, ஆமா.
அதனால முருகன் ஸ்தலங்கள்ல ஆக உயர்ந்தது திருச்செந்தூர், சிவபெருமான் ஸ்தலங்கள்ல ஆக உயர்ந்தது சிதம்பரம், பெருமாள் ஸ்தலங்கள்ல ஆக உயர்ந்தது ஸ்ரீரங்கம், அம்பாள் ஸ்தலங்கள்ல உயர்ந்தது மதுரை மீனாட்சி, பிள்ளையார் ஸ்தலங்கள்ல உயர்ந்தது பிள்ளையார்பட்டி. அது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் சிறப்பு இருந்தது. அதனால அந்த வயலூர் முருகன் என்ன பக்தனை சுவாமி மூன்று முறை அங்க கும்பாபிஷேகம், ஒரு முறை இல்லை மூணு முறை கும்பாபிஷேகம் பண்ணார்.
ஓ!
ஆஹ் வயலூர் முருகனுக்கு தங்க கவசம் செஞ்சு போட்டாங்க.
ஓ!
அதனால அவருக்கு வயலூர் மேல தனியாத காதல் உண்டு.
ம்.
ஆஹ் தன்னை முழுக்க நடத்துவதே வயலூர் முருகன் தான் சொல்வார். அப்ப வயலூர் கும்பாபிஷேகம் வந்து அருணகிரிநாதர் சிலை அங்க வச்சிருந்தார். அங்க கனவுல வந்து காட்சி கொடுக்குறார் சுவாமி. அங்க ஊர்ல திருப்பணி பண்ணிட்டு க படுத்திருக்காரு.
ம்.
வாரியார் சுவாமி கனவுல அருணகிரிநாதர் எழுந்துள்ளார்.
சிறப்பு.
ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
ம்.
சுவாமி வந்து என்ன பண்ணாரு, எங்க காங்கேய நல்லூர்ல புதுசா அருணகிரிநாதர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு.
ம்.
அந்த சிலை அசையுது, கையேந்தி கேட்குது, என்ன இது சாமி முருகப்பெருமான் திருவருள் முழுவதும் பெற்றவர், அருணகிரிநாதர் பெற்ற நலத்தை யாரும் பெறல.
ம். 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 ஆ.
இப்ப நம்ம ஒரு சீஃப் மினிஸ்டர் கூப்பிடணும்னா எவ்வளவு கஷ்டம், அதே பிரைம் மினிஸ்டர் இன்னும் கஷ்டம், பிரசிடென்ட் கஷ்டம், அமெரிக்கன் பிரசிடென்ட் கூப்பிடணும்னா எவ்வளவு கஷ்டம்.
ஆமா. ம். ஆமா.
ஆனா அருணகிரியார் தவம் எங்கே அழைப்பினும் எங்கே என் முன் வந்து நிற்பனா முருகன். அதுவும் தனியா கூட கோல குரத்தியுடன் வருவானா. இப்ப உங்க வீட்டு கல்யாணத்துக்கு நான் மட்டும் வருவேன், ரொம்ப நெருங்கினா மனைவியோட வருவோம்.
குடும்பத்தோட. ஆ.
அது மாதிரி அருணகிரிநாதர் ரொம்ப வேண்டியவர், எப்போ வந்தாலும் மனைவியோட வருவாராம், வள்ளியை ஆட்சின்னு வருவான், கோல குரத்தியுடன் வருவான். ஏன்டா தெய்வ யானையம்மானா அந்த அம்மா வடமொழி தமிழ் தெரியாது, சைகை காமிக்கணும்.
ஓ!
இந்த அம்மா காட்பாடி பக்கத்துல வர அந்த வள்ளி தமிழ் இல்லவங்க.
சரி, சரி.
அதை அதை இன்னொரு நயமும் வாரியார் சொல்றார், முருகன் வள்ளலா இவங்க வள்ளியா, ஆஹ் வ வழங்கும் தன்மையுடையவள் வள்ளி அப்படின்னு சாமி அர்த்தம் சொன்னாங்க.
ம். ம். ஓ! வள்ளலுக்கு ஓ! ம்.
அதனால அந்த வயலூர் முருகன் பேர்ல அதுக்கப்புறம் வயலூர் கும்பாபிஷேகம் பண்ண உடனே இந்து பத்திரிகையில வடலூர்னு போட்டாங்க.
ஓ! ம்.
என்னடா இது வயலூருக்கு வடலூர்னு போட்டா அந்த வடலூர் அன்பர்கள்லாம் சேர்ந்து அப்ப சத்தியஞான சபை சிதஞ்சு போச்சு, வள்ளலார் செய்தது.
வடலூர். ம். ம்.
அந்த வள்ளலார் சபையை அழிஞ்சு போச்சுன்னா அங்க இருக்கிற அன்பர்கள்லாம் வந்து சாமி நீங்க வடலூர் திருப்பணின்னு போட்டிருக்கு, இது முருகன் கட்டளை போல இருக்கு, நீங்க வடலூர் திருப்பணியை தான் செய்யணும்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பது வரலும் ஒன்பது ஆண்டு காலம் பஞ்சுபடாது பாடுபட்டேங்கிறாங்க.
ஓ!
அப்போ அந்த காலத்துல, ஏன்னா அப்போ போர் இருந்த காலம், நாற்பத்தி நாலுல இரண்டாவது உலகப் அந்த அந்த இடர்பாடுகள்ல நாலஞ்சு பிரசங்கம் பண்ணா ஒரு பிரசங்கம் வள்ளலாருக்குன்னு எடுத்து வச்சு அவன் அந்த ரொம்ப சிறப்பா செஞ்சாங்க.
ம், ம். ஆமா நெறைய. ம். ஓ!
அதுக்கு வாரியார் சுவாமி சொல்லுகின்ற பொருள், அவருக்கு வந்து ராமலிங்கம்னு பேர், அப்பா அம்மா வச்ச பேரு ராமலிங்கம்.
ம், ம்.
சமய ஒற்றுமைக்காக வந்தவர் அவர். பாருங்க, ராமருங்கிறது வைஷ்ணவம், லிங்கங்கிறது சைவம், பேரே பாருங்க ராமலிங்கம்னு அமைஞ்சுதான்.
ம். ஆமா, ஆமா.
சரி, அவர் வந்து பிறந்தது மருதூர்ல, வளர்ந்தது சின்ன காவனம், அவங்க அம்மா வீடு, படிச்சது கவிதை எழுதுனதெல்லாம் சென்னையில, அப்புறமா வடலூர் போயிட்டாரு.
ஆமா, ஆமா. ம். சென்னையில. ம். ம்.
ஆனா கையெழுத்து போடும்போது பாத்தீங்கன்னா சிதம்பரம் ராமலிங்கம்னு கையெழுத்து போடுவார்.
ம்.
அந்த ஒரிஜினல் இது எங்க பெரியப்பா வச்சிருந்தார், சாமி எழுதின கடிதம் சிதம்பரம் ராமலிங்கம்னு கையெழுத்து போட்டது.
ஓ!
ஏன்னா அவங்க திருப்பணி செய்யறதுனால சுவாமிகள் உடுத்தி இருந்த ஆடைகளை பார்த்திருந்தாராம், அவர் போட்டிருந்த பாதரட்சை.
ம். ம்.
பிற்பாடு பொட்டியே கிடையாது, ஒரு வெள்ளியில சாவி கொத்து வச்சிருந்தாராம்.
ஓ!
நம்மள துறவின்னு நினைக்காம இருக்கணுங்கிறது அவருக்கு பூட்டி வைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, சாவி கொத்து இதெல்லாம் எனக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்ததுங்கிறாரு.
ம்.
இப்ப இந்த உலகம் தோன்றிலிருந்து பல ஞானிகள் பிறந்திருக்கார்கள், புலவர்கள் பலர், அரசர்கள் பலர், கற்பு கரசிகள் பலர். ஆனா வள்ளல் மட்டும் எண்ணிக்கையில இருக்கு. முதல் ஏழு வள்ளல், இடையேழு வள்ளல், கடையேழு வள்ளல். இது உலகம் இருபத்தோரு த பேர் தான் இருக்காங்க வள்ளல்.
ம், ம்.
பொருள் கொடுத்தவங்க எல்லாம் வள்ளல்னார். இவர் ஏழை சன்னியாசி, இவர் வள்ளலார்.
ம். ம்.
ஓ!
இது எப்போ சொன்னவங்களுக்கு என்ன ஞானம் இல்லையா?
ம்.
அப்ப வாரியார் சொல்றார், மற்றவர்களெல்லாம் பொருள் கொடுத்தாங்க, இவர் அருள் கொடுத்தாராம்.
ஓ!
பொருள் இங்கிருந்து போறதுக்குள்ள செலவு பண்ணிடலாம், அருள் செலவழியாது.
ஆமா.
அது எப்படியா உங்களுக்கு தெரியும்?
ஓகே.
வாரியார் என்ன எட்டுக்கால் பூச்சியா இருந்து பார்த்தாரா எப்படின்னு?
ம்.
அவங்களோட சித்தி சித்தி வளாக மாளிகை வடலூர் பக்கத்துல, அங்க நிறைவு பொழுதுல அங்கதான் இருக்காங்க. தினமும் கண்ணீர் விட்டு அழுவாராம்.
ம்.
அம்பலவானா உன் அருள் கிடைச்சிருக்குது, இன்னும் போதுமான அளவு கிடைக்கலையே. உதிக்கின்றான் சூரியன், அவன் பின்னே ஓடுகின்றன ஒவ்வொரு நாளாய். கேலண்டரை கிழிக்கிறோம், கேலண்டரை கிழிக்கிறோம், நம்ம வாழ்நாள்ல ஒரு நாள் போயிடுச்சு, ஆஹ் எனக்கு அருள் கிடைக்கலையே, கிடைச்சிருக்கு இன்னும் பூர்ணமா கிடைக்கலையேன்னு அழுது அழுது மூர்ச்சித்து போறார்.
ஓ!
அந்த ஏழை குடிசைக்குள்ள அம்பலவாணர் வராராம்.
ஓ!
அவர் மூர்ச்சித்திருக்கிறனால தண்ணியை தரிச்சு ராமலிங்கம் ராமலிங்கம்னு கண் திறந்து பார்க்கிறார். எம்பெருமான் நடராஜ பெருமான் உருவத்தோட காட்சி ஒரு வினாடியில ஒரு ஜோதியா இருந்து கண் வழியில போய் சுவாமியோட கலந்துட்டார்.
ஓ!
அதாவது ராமர் கூட சொல்லுவாங்க, என் கண் வழி நுழையுமோர் கல்வனே கொலா. ராமரை சீதை கண் வழியா போயிட்டாராம் திருடன் மாதிரி. அது மாதிரி என் கண் வழி நுழையும்.
ம்.
இப்ப என்ன ஆயிட்டாங்க, ராமலிங்க சுவாமியும் அம்பலவாணரும் ஒன்னா இருக்காங்க. இந்த நோர்க்கா இது இதெல்லாம் இருக்கு. மக்கள் மெய்தீண்ட உடற்கின்பம்னார். நம்ம பேர பிள்ளையோ குழந்தையோ மேல விழுந்தா சுகம் இருக்கும்.
ஆமா. ஆமா.
மக்கள் மெய்தீண்ட உடற்கின்பம், அது சுதானந்தம் பேர். ஆண்டவனோடு வருவது சதானந்தம். இந்த மயிர்கால்லாம் இன்னைக்கு சொல்ல முடியாத ஆனந்தம், அதை வாய் விட்டு சொல்ல முடியாது. ஆஹ் இப்ப ஒரு சொரம் கூட்டி அழுறார், இன்னும் கொஞ்சம் அழுறார்.
ம்.
உள்ள இருந்து சுவாமி கேட்கிறார், ராமலிங்கம் முன்பு நீ வேறு நான் வேறாக இருந்த போது அழுதனை, இப்பொழுது ஆனந்தத்தை அள்ளி அள்ளி வழங்கிட்டேனே, இப்ப ஏன்பா அழுறனார்.
இப்ப அழுது. ம்.
சுவாமி இந்த இன்பம் எனக்கு கிடைக்கலையேன்னு அழுத, கிடைச்ச உடனே இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்கும் கிடைக்கணும்னு அழுத. இவங்க ரெண்டு பேரும் பேசுனதும் வாரியாருக்கு எப்படி தெரியும்னு கேட்பாங்க, நம்ம பிள்ளைங்க கேட்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
அது அவர் பாடலே எழுதுறார்.
ம். ம், ம்.
பாதி இரவில் எழுந்தருளி, பாதினா நடுராத்திரி, நள்ளுருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே என்பார் மணிவாசகர்.
ஆமா, ஆமா.
அது மாதிரி ஒரு நடுராத்திரி பாதி பாதி இரவுங்க தமிழ் பாதி இரவில் எழுந்தருளி, சாமி எழுந்தருளியாச்சுன்னு கேட்க, இப்ப கோயில்ல சாமி தூக்கி வச்சாங்கிறான், சாமி எழுந்தருளியாச்சுன்னு தான் கேட்கணும்.
ம். ம். ம்.
பாவி பக்தனேன்னு சொல்ல, பாவியேனை எழுப்பி அப்படின்னா என்ன அர்த்தம்? மூர்ச்சித்து இருந்தார்னு அர்த்தம்.
ம்.
பாவியேனை எழுப்பி அருட்ஜோதி அளித்து என்னகத்தே சூழ்ந்து கலந்து துலங்குகின்றாய்.
ம்.
நீதி நடம் செய் பேரின்ப நிதி யான் பெற்ற நெடும்பேற்றை ஓதி முடியாது என் போல் இவ்வுலகம் பெறுதல் வேண்டும். சைவம் தான் பெறணும், தமிழன் தான் பெறணும் அப்படி இல்லை, இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாரும் பெறணும்னாராம். அதனால்தான் அவருக்கு அருட்பிரகாச வள்ளலார்.
ஓகே.
இந்த இந்த கருத்துக்கள்லாம் வாரியார்.
புரியுது.
அது மாதிரி வாரியாருடைய நுட்பங்கள் வெறும் பேச்சு அளவிலே கிடையாது. அவர் வீணை வித்வான் ஆகணும்னு தான் அவர் தந்தையார் விரும்பினார்.
ம்.
தென்மடம் வரதாச்சாரி கிட்ட நான்கு வருடங்கள் தொடர்ந்து வீணை பயின்று கொண்டே இருந்தார்.
ம்.
எங்க அப்ப வா வாரியார் சுவாமி எப்படின்னா, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்பா பேச்ச ஒரு நாளும் தட்டியது கிடையாது தன் வாழ்நாள்ல.
ம்.
அப்பா நீ படிச்சது போதும் வான்னு சொல்லிட்டாரு. அதனால ஆனா வாத்தியாருக்கு எதுக்கும் கூட நான் ஏழை புலவன், நான் இன்னும் அப்படி சம்பாதிக்கல.
ம். ம்.
ஆ வாசி ஆசிரியருக்கு ஏதாவது குரு காணிக்கை கொடுக்கணும் ஏன் தந்தையாருக்கு லெட்டர் எழுதுறாராம். அவர் எங்கேயோ ஒரு பிரசங்கத்துல வந்து அவர் குண்டாஞ்சி வேஷ்டின்னு வாங்க, அந்த காலத்துல கட்டையான வேஷ்டி, அந்த வேஷ்டி அனுப்பிச்சாராம்.
ஆ, ஆமா, ஆமா, ஆமா.
அவங்க மாமனார் அவர் பத்தொன்பது வயதுல வாரியாருக்கு திருமணம், சொந்த தாய் மாமா மகள் சிவகுருநாதர் அமிர்தலட்சுமிங்கிற திருமணம்.
ஆ. ம்.
அங்கதான் மாமனார் மாப்பிள்ளை வீட்டுல அவர் மாமனார் வந்து மூன்று ரூபா கொடுத்தாராம்.
ஓ!
அதுக்கு முந்திரி பருப்பு பாதாமு பழம்லாம் வாங்கினாராம்.
ம்.
அஹ் புரசவாக்கம்னு நம்ம சென்னையில இருக்கு, அது கொயப்பேட்டைன்னு சொல்லுவாங்க, கொயவர்கள் வாழ்கிற அந்த பகுதியில ஒருத்தர் வீட்டுல விசேஷத்துக்கு வாரியாரை வீணா அழைக்க வாசிக்க கூப்பிட்டாங்க.
ஆமா, ஆமா. ஆமா. ம். ஓ!
ஓ இது பெரிய, அதுல என்ன ப சம்பவானை கொடுக்குறாங்களோ அதை நம்ம குரு காணிக்கையா செய்யலான்னு போனார். அவர் வீணை எடுத்து வாசிக்கிறார், புது புது ராகமா வாசிக்கிறார். எல்லாம் செட்டியார் குழு பொம்மை மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. நம்ம இவ்வளவு நாலு வருஷமா வீணை கத்து புது புது ராகம் யாரும் இப்ப எங்களை மாதிரி பிரசங்கியார்களுக்கு ரசிகர்கள் முக்கியம்.
ஆமா.
ஆஹ் அவங்க ஒண்ணுமே எல்லாரும் கம்முன்னு இருந்து அவர் வீணையை தூக்கி தூரம் வச்சுட்டார்.
ம்.
நான் அப்பா கிட்ட ஏற்கனவே நிறைய தமிழ் நூல்கள், தொல்காப்பியத்திலிருந்து பாரதியார் நூல்கள் முழுக்க எங்க தாத்தா கிட்ட படிச்சார். பள்ளிக்கூடமே போகல.
ம்.
பன்னெண்டு வயதா இருக்கும்போது பத்தாயிரம் பாடல் மனப்பாடமா வாரியாருக்கு. எனக்கு பன்னெண்டு வயசா இருக்கும் பத்தாயிரம் பாடல் மனநம்னாரு.
ஓ!
ஆஹ் அதனால அந்த இது இருந்தாலும் நான் வீணையை எடுத்து தூரம் வச்சுட்டு கந்தர் அனுபூதியில ஏழாவது பா கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடு வேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே என்ற கந்தர் அனுபூதிக்கு நான்கு மணி நேரம் பேசலாம் இந்த ஒரு நாள் வரைக்கும்.
ஓ!
அதை பார்த்துட்டு எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு தலையாட்டினாங்க. அப்போ நாற்பது ரூபா சம்பவனையா கொடுத்தாங்களாம்.
ம்.
அதுக்கு புதையல் கிடைச்ச மாதிரி இருந்தான்.
ம்.
நேரா சைனா பஜாருக்கு போனாராம். அப்போ சவரன் வந்து பதிமூணு ரூபா ஆறனாவோ என்னவோ சவரனே மூணு சவரம் வாங்கினாராம்.
ஓ! ஓ! ஓகே. ம், ம்.
நாற்பது ரூபாய்க்கு மூணு சவரம் வாங்கிட்டு அவரு வைஷ்ணவர் ராமர் போட்ட டாலரு, கைக்கு செயின் இதெல்லாம் வாங்கி தங்கச்சங்கிலி வச்சு அப்பா கொடுத்த வேஷ்டி பாதாம் பழம் எடுத்து காலில் போய் விழுந்தாராம்.
ம். ம். ம்.
வாரியார் சாமி போன உடனே காலில் விழுந்து கும்பிடுவாராம். படிப்பு முடிஞ்ச உடனே திரும்ப விழுந்து கும்பிடுவாராம். குரு கேட்பாராம், ஏன்பா ரெண்டு முறை விழுந்து, ஏன் சாமி காப்பி ரெண்டு முறை குடிக்கிறோமே, குருநாதர் ரெண்டு முறை கும்பிடக்கூடாதான்னு சொன்னாராம்.
<laughs>
அதனால நீ நல்லா உத்தமமான பிள்ளைப்பா, கண்ணீர் வடிச்ச, நீ நல்ல பையன், உத்தமமான நல்லா வருவேன்.
ஆ.
ஆ சாமி நான் ரொம்ப ஏழை, இது கொடுக்குறேன், நான் நல்லா வரும்போது உங்களுக்கு நிறைய செய்யறேன்னு சொன்னாராம். ஆனா அவர் வாரியார் நன்றாக வரும்போது அவர் இல்லை என்று வருத்தப்பட்டிருக்காங்க. வாரியார் யானை கவுனிங்கிற பகுதியில கத்துக் கொடுத்தாரு.
ம். ஆ.
அப்படி வீணை வித்வானை வந்து மாற்றி அப்ப அவர் நினைக்கிறாரு, வீணைங்கிறது வைர நெக்லஸ் மாதிரி எல்லாரும் அனுபவிக்க முடியாது.
ஓகே. ம். ம்.
இசை தெரிஞ்சவங்க தான் இசை, இன்னொன்னு இசை காதோடு நின்றுடும், அப்புறமா ஒன்றும் இருக்காது.
ஆ. புரியுது, புரியுது.
ஆனா அப்பா செய்கின்ற இந்த தொழில் தான் மக்களை மக்களாக மாற்ற, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம்னார், கற்றலின் கேட்டலேன் என்று.
புரியுது. ம். ம்.
வாரியார் சுவாமிகள் தன் தந்தையாருடைய பிரசங்கத்தை கேட்டு கேட்டே எனக்கு பாதி கலை வந்துருச்சு, நான் படிக்காமையே எங்க அப்பா பிரசங்கம் கேட்டே வந்ததுங்கிறார்.
ம், ஓ! புரியுது.
ஆகையினால அவ்வளவு கலைகளும் தந்தையார்கிட்ட இருந்து நான் பெற்றுக்கொண்டேங்கிறார். அதுல இருந்தா தன்னுடைய பாதையை வந்து வீணை வித்வானா என்பது பிரசங்கியாராக மாறுகிறார்.
ம்.
தொண்டு அப்புறம் ராமகிருஷ்ண குடில் சுவாமிகள் செய்த மிகப்பெரிய தொண்டுகள்ல அது ஒன்று. இருபது முன்னூத்தி அறுபத்தைந்து குண திருச்சிக்கு பக்கத்துல ராமகிருஷ்ண குடில்ன்ற இருக்கு, அதற்கு செய்திருக்காரு.
ம், ம். ம்.
அது மாதிரி ஏறக்குறைய தமிழ்நாட்டுல அவங்க திருப்பணி செய்யாத கோயில்களே இல்லை.
இல்ல நம்ம இதுல இல்ல பொதுவாகவே இப்ப எந்த கோவிலுக்கு போனாலுமே ஒரு சின்ன கோயிலா இருந்தா கூட அது நல்லா இருக்குன்னா எல்லாரும் என்ன எ- எப்படி இந்த கோயில் இவ்வளவு பிரசித்தமா இருக்குன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, இங்க வாரியார் சுவாமி வந்திருக்கிறாங்க, வாரியார் சுவாமி பேசியிருக்காங்க, இந்த கோயிலை பத்தி திருப்பணி செஞ்சிருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள்.
ஆஹ் அப்படின்னு
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இன்னும் பேச வேண்டியது இருக்கு. நாம தொடர்ந்து பேசுவோம்.
நல்லது,
இதை தாண்டியும் வந்து வாரியார் சுவாமிகள் இந்த வாழ்க்கையை எப்படி வாழணும்னு ஒரு கருத்துக்களை வந்து நிச்சயமாக விட்டுட்டு போயிருக்காங்க.
நிச்சயமா செஞ்சிருக்காங்க.
அதை பற்றியும் நாம அடுத்த எபிசோட்ல விரிவா பேசணும். ரொம்ப நன்றியா.
ரொம்ப நன்றி, வணக்கம்.